வபரகாத்துஹு. அல்லாஹ் தஆலாவுடைய கிருபையினால் இன்றைய நாலாவது தராவீகிலே அல்லாஹு தாலா சூரத்துன் நிசாவை கேட்கக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கினான். அல்ஹம்துலில்லாஹ். சூரத்துன் நிசாவை பற்றி ஹதீசுகளில் நிறைய சிறப்புகள் வந்திருக்கிறது. குறிப்பாக மீராசுடைய சட்டங்கள், சொத்து பாகன பிரிவினை எப்படி பிரிப்பது என்ற சட்டங்களை அல்லாஹு தாலா இந்த சூறாவில் தான் அல்லாஹு தாலா மிக விளக்கமாக அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஅல்லமுல் ஃபராயித, நீங்கள் மார்க்க பாக பிரிவினை சட்டங்களை தெரிந்து கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். எனவே அந்த சூறாவிலே அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் புகாரி ஷரீஃபிலேயும் முஸ்லிம் ஷரீஃபிலேயும் ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல்லா மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா மஸ்ஊத் ரலியல்லாஹு இடத்திலே சொன்னார்கள், இக்ரா அலைய, குர்ஆனை ஓதி காட்டுங்கன்னு சொன்னாங்க. அப்ப அப்துல்லா மஸ்ஊத் ரலியல்லாஹு சொன்னாங்க, அக்ரவு அலைக்க வ அலைக்க உன்சில், இந்த குர்ஆன் உங்கள் மீது இறக்கப்பட்டு கொண்டிருக்கும் நிலையில நான் உங்களுக்கு ஓதி காட்டணுமா அப்படின்னு கேட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு ஆம் ஓதி காட்டுங்கன்னு சொன்ன உடனே ஹஜ்ரத் அப்துல்லா மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா சூரத்து நிசாவை ஓதுனாங்க. ஓதிக்கிட்டே வந்தாங்க. ஹத்தா அதைது இலா ஹாதிஹில் ஆயா ஃபகைஃப இதா ஜினா மின் குல்லி உம்மத்தின் பிஷஹீதின் வஜினா பிக அலா ஹாவுலாய் ஷஹீதா. எல்லா உம்மத்தினர்களுக்கும் நான் சாட்சியை கொண்டு வரும் பொழுது இந்த உம்மத்துக்கு சாட்சியாக நபியே ரசூலே உங்களை நாம் கொண்டு வருவோம் என்ற ஆயத்தை ஓதன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஸ்புக்கல்லான், நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்னு சொன்னாங்க. நான் உடனே நிப்பாட்டிட்டு ரசூலுல்லாஹ் திரும்பி பார்த்தேன். ஃபைதன் ஐனாஹு ததுருஃபான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி இரண்டு கண்களும் தண்ணீரை கொட்டி கொண்டிருந்தன, அழுது கொண்டே இருந்தார்கள். எல்லா உம்மத்துக்கும் சாட்சி அல்லாஹ் கொண்டு வரும் பொழுது என் உம்மத்துக்கு சாட்சியா அல்லாஹ் என்னை கொண்டு வருவானே, இப்ப இந்த உம்மத்து எதிராக நான் எப்படி சாட்சி சொல்லுவேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுதிருக்கிறார்கள். திபரானி ஷரீஃப்ல வருது, அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, சூரத்து நிசாவுல எனக்கு ஐந்து ஆயத்துகள் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆயத்துன்னு சொல்றாங்க. அப்துல்லா மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, வந்து சூரத்து நிசாவுல அஞ்சு ஆயத்து இருக்குது. அந்த அஞ்சு ஆயத்து ரொம்ப எனக்கு பிடிச்சமான ஆயத்துகள். யார் நன்கு அறிவுடையவராக இருக்கிறார்களோ அவர் இந்த ஐந்து ஆயத்துடைய விளக்கத்தை தெரிந்து கொள்வார் என்று அப்துல்லா மசூத் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க. அது அஞ்சா எந்த ஆயத்துன்னு கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, சூரத்து நிசாவுல எனக்கு பிடிச்சமான என் கல்புக்கு ரொம்ப சந்தோஷமான அஞ்சு ஆயத்து. முதலாவது, இன் தஜ்தனிபு கபாயிரமா துன்ஹவுன அன்ஹு நுகஃபிர் அன்கும் செய்யாதிக்கும். நீங்க அல்லாஹ் தடுக்கப்பட்டதுல பெரும்பாலும் தவிர்த்துக்கிட்டீங்கனாலே போதும், உங்களை எல்லாம் மன்னிச்சிருவேன்ட்டு அல்லாஹ். நீ சின்ன சின்ன பாவத்தெல்லாம் செஞ்சு எல்லாத்துக்கும் தவிர்த்து வர முடியாத சிரமம். அல்லாஹ் தடுத்த பாவங்கள்ல பெரும்பாவமாக உள்ளவற்றை தவிர்த்து கொண்டால் அல்லாஹு தஆலா உங்களை மன்னித்து விடுவான். ஒரு துகுலுக்கும் முதுகலன் கரீமா, சங்கையான இடத்துல அல்லாஹ் நுழைவிப்பான் என்ற ஒரு ஆய சந்தோஷமான ஆயத்து எனக்கு. ரெண்டாவதாக சொன்னாங்க, அல்லாஹ் சொல்றான் இந்த சூரத்து நிசாவுல, இன்னல்லாஹ லா யஸ்லிமு மிஸ்கால தர்ரா, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அணுவளவும் அநியாயம் செய்ய மாட்டான். வஇன்தகு ஹஸனத்தை யுதாயிஃபுஹா, நீ ஒரே ஒரு நன்மையை கொண்டு வந்தாலும் சரி அல்லாஹ் தஆலா அதை பன்மடங்கா அல்லாஹ் தஆலா பெருக்குவான். வயுத்தி மில்லதுன்ஹு அஜ்ரன் அஸீமா, இதில்லாம் அல்லாஹ் தஆலா மகத்தான கூலிகளை அல்லாஹ் தஆலா வழங்குவான். ஒரு நன்மை கொண்டு வந்தா போதும், பணம் மடங்கா கொடுப்பான், தற்புறத்திலிருந்து மகத்தான கூலி அல்லாஹ் கொடுப்பான். இந்த ஆய சந்தோஷமா இருக்குன்னு சொன்னான். மூணாவது சூரத்து நிசாவுல உள்ள மூணாவது ஆயத்து அது இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. அல்லாஹ் ஷிர்க் செய்யற மட்டும் தான் மன்னிக்க மாட்டேன், மற்ற எல்லா பாவத்தையும் நான் நாடி வந்து மன்னிச்சிருவேன்னு சொல்றோம். இதுவும் இந்த சூறாவில தான் இருக்குது. நாலாவதாக சொன்னாங்க, வலவ் அன்னஹும் இஸ்ஸலமு அன்ஃபுஸஹும் ஜாஊக ஃபஸ்தக்ஃபிருல்லாஹ வஸ்தக்ஃபர லஹுர் ரசூல் லவஜதுல்லாஹ தவ்வாபர் ரஹீமா. உங்களை யார் தன் நஃப்ஸுக்கு அநியாயம் செஞ்சுட்டாங்களோ அவர்கள் நபியே அல்லாஹ்ட்ட போய் கேட்கணும்னு சொல்லல, ஜாஊக நபியே உங்கள்கிட்ட வரட்டும், வந்து அல்லாஹ்விடம் மன்னிப்பு தேடி உங்க அவர்களுக்கு அல்லாஹ் ரசூலும் மன்னிப்பு தேடினால் அல்லாஹ்வை திட்டவட்டமாக மன்னிப்பவனாக கிருபையாளனாக பெற்றுக் கொள்வார் என்ற ஆயத்து எனக்கு பிடிச்சமான ஆயத்துன்னு சொன்னாங்க. இந்த ஆயத் தஃசீர்ல அஷ்ரஃப் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, அல்லாஹ் தஆலா வலவ் அன்னஹும் அன்தலமு அன்ஃபுஸஹும் ஜாஊக ஃபில் மதீனான்னு சொன்ன அல்லாஹ் தஆலா நஃப்ஸுக்கு அநியாயம் செய்தவர்கள் மதீனா மட்டும் சொல்லல, நீ உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி அங்கிருந்தே யா ரசூலுல்லாஹ் எனக்கான இஸ்திக்ஃபார் செய்ய நீ கேட்டு சொன்னால் அந்த வினாடி உனக்கா ரசூலுல்லாஹ் இஸ்திக்ஃபார் செய்வாங்க என்று ஹஸரத் தானவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னதா என் ஷேഖனா சொல்லிட்டாங்க. அப்ப நாம இந்த இந்த இது நாலாவது இந்த ஆயத்துக்கு நம்ம பிடிச்சமா ஆயத்துன்னு சொன்னாங்க. ஐந்தாவதா சொன்னாங்க, அல்லாஹு தஆலா சுசுது நிசாவுல சொல்றான், உமை யஅமல் சூஅன் அவ் யத்லிம் நஃப்ஸஹு சும்ம யஸ்தக்ஃபிருல்லாஹ் யஜிதுல்லாஹ் கஃபூரர் ரஹீமா. யார் ஒரு தீமை செய்கிறார்களோ, தன் நஃப்ஸுக்கு அநீதம் செய்து விட்டார்களோ, பின்பு பாவ மன்னிப்பு தேடுகிறார்களோ, கண்டிப்பா அல்லாஹ்வை மன்னிப்பவனாக கிருபையாளனாக பெற்றுக் கொள்வார்கள் என்ற ஆயத்து எனக்கு ரொம்ப பிடிச்சமான என்பதாக. ரொம்ப ஜாஸ்தி வராங்க பிள்ளைங்க, பெண் குழந்தை இல்லாத பின்னாடி பிள்ளைகள் தராவி அமைதியா இருந்தா இப்ப ரொம்ப ரொம்ப சத்தமா ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப தயவு செய்து அந்த பெண் பெற்றோர் பெற்றோர்கள் போய் அடக்கி வைங்க. சும்மா யஸ்தக்ஃபிருல்லாஹ் யஜிதுல்லாஹ் கஃபூரர் ரஹீமா, பின்பு அல்லாஹ் தஆலா மன்னிப்பான் என்ற ஆயத்தும் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்பதா சொல்லி காமிக்கிறாங்க. அதே மாதிரி அல்லாஹ் தஆலா இந்த சூரா அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஃபலா வரப்பிக லா யுமினூன ஹத்தா யுஹக்கிமூக ஃபீமா ஷஜர பைனஹும். நபியே ரசூலே, தங்களுக்கு மத்தியிலே வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் உங்களை அவர்கள் ஹாக்கிமாக நீதிபதியாக ஆக்கும் வரை அவர் முஃமினா ஆகவே முடியாது. பின்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தீர்ப்பு செய்துவிட்டால் அதிலே அவர் எந்த வகையான உள்ளத்திலே ஆட்சேபனையும் செய்யக்கூடாது. ஒரு சல்லிமும் தஸ்லீமா, அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் அவருடைய சுன்னத்தை நாம் சுன்னத்தை நாம் பின்பற்ற வேண்டும். பெருமானார் ஒரு தீர்ப்பு சொல்லிவிட்டால் அதில் எந்த வகையான ஆட்சேபனை செய்யக்கூடாது என்ற விஷயத்தையும் அல்லாஹ் தஆலா இந்த சூரா எனக்கு சொல்லி காட்டுகிறான். இன்னொரு இன்னொரு ஆயத்துல சொல்லி காட்டுகிறான், இன்னொரு ஆயத்துல சொல்லி காட்டுகிறான், இன் துசி மா அசாபக மின் ஹஸனத்தின் ஃபமினல்லாஹ், நன்மை எதுவெல்லாம் உனக்கு வருகிறதோ அதுவெல்லாம் உனக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருகிறது. ஒமா அசாபக மின் செய்யத்தின் ஃபமின் நஃப்சிக, தீமையிலிருந்து எதுவெல்லாம் நீ செய்கிறாயோ அது உன் நஃப்ஸிலிருந்து வந்தது என்பதா அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் ஏதாவது மேலாக சொல்லும் போது குல் குல்லும் மின் இந்தில்லா, எல்லா விஷயங்களும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்தா வருதுன்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான், நன்மை எது செய்கிறியோ அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து, தீமை எது செய்கிறாயோ அது உன் புறத்திலிருந்து என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். என்ன ஆயத்துக்கு வித்தியாசம்? மேல குல் குல்லும் மின் இந்தில்லான்னு சொன்னான், எல்லாமே அல்லாஹ்வின் புறத்திலிருந்துங்கிறான் அல்லாஹ் தஆலா. இந்த ஆயத்துல ரெண்டா பிரிக்கிறான் அல்லாஹ். நன்மை செஞ்சா அல்லாஹ்வின் புறத்திலிருந்து, தீமை செஞ்சா உன் நஃப்ஸ் இருந்து அல்லாஹ் தஆலா சொல்றான். இது என்ன விளக்கம் இது?
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நாடினால் இந்த இரவு பயான் அல்லாஹ் சொல்லக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ்வுடைய திருமறை ஆயத்துக்களை விலகக்கூடிய பாக்கியத்தையும் அதனுடைய அதனுடைய குர்ஆனுடைய அந்த அந்த டேஸ்டை, அதனுடைய குர்ஆனுடைய அந்த இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கெல்லாம் தந்து புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.